அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் மிகவும் வலுவாக ஜனவரி ஐந்தாம் தேதி முதல் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் மீனராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது ஜனவரி ஐந்தாம் தேதி முதல் மிக வலுவாக சனியுடன் இணைந்து சுக்கிரன் வலு சேர்க்க போகிறாருங்க விரயஸ்தானத்தை. எனவே விரயஸ்தானத்தில் இறுதி காலகட்டத்தில் வலம் வரக்கூடிய சனியுடன் இணைந்து விரயஸ்தானத்தை வலு சேர்க்கக்கூடிய ராசியின் உச்ச அதிபதியாகவும் ராஜ யோகாதிபதியாகவும் திகழக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் மீனராசிக்காரர்களுக்கு அடுத்தடுத்து பல நல்ல மாற்றங்களை உறுதியாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் உண்டு. அதிலும் குறிப்பாக விரயஸ்தானத்தை சுக்கிரன் வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் மீனராசிக்காரர்களால் விரய செலவுகளை தவிர்க்க முடியாது என்பதும் யதார்த்தமான உண்மை. எனவே இந்த வேளையில் நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் பல்வேறு வகையான தடை தாமதங்களை விலக்கி நன்மை நிறைவாக பெற வேண்டும் என்றால் நிச்சயமாக இந்த வேலையை சற்று திட்டமிட்டு செயல்படுத்த முயற்சி செய்யுங்கள். ஏனென்றால் எதிர்பாராத பல்வேறு வகையான வீண் விரய செலவுகளை அதிகமாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. எனவே நிச்சயமாக இந்த தருணத்தில் விரய செலவுகளை சுப விரயங்களாக மாற்ற முயற்சி செய்யுங்க. அது மட்டுமல்லாது கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்டவற்றை தீர்ப்பதற்கான முயற்சி செய்யும் போது அவை மிக பெரிய அளவில் நன்மை நிறைந்தவையாக அமையும். குறிப்பாக வீடு பழுது பார்த்தல், வாகனம் பழுது பார்த்தல், திருமணம் போன்ற பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை பிரம்மாண்டமாக மேற்கொள்ளுதல், அதோடு மட்டுமல்லாது கடன் சார்ந்த தொல்லைகளை அடைக்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடுதல் போன்ற அனைத்துமே உங்களுக்கு மிக பெரிய அளவில் நல்ல வெற்றி வாய்ப்பை உறுதியாக பெற்றுத்தரும். அது மட்டுமல்லாது கடன் வாங்காமலே இருக்கக்கூடிய சூழலை சமாளித்தாலே மிக சிறப்பான நல்ல மாறுதல் உறுதியாக இந்த வேளையில் மீன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதை சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் சுக்கிரன் சனியுடன் அமர்ந்து மிக வலுவாக ஆறாம் இடமான ரூணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறாம் இடத்தை பார்க்கிறார். எனவே மறைமுகமான தொல்லைகள், மறைமுகமாக சந்திக்கக்கூடிய பல பிரச்சனைகள், கடன் சார்ந்த தொல்லைகள், ஆரோக்கிய தொல்லைகள் போன்றவை கட்டுக்குள் வருவதற்கான நல்ல யோகம் நிறைவாக உண்டு. எனவே இந்த தருணத்துல பல்வேறு வகையான சங்கடம் நிறைந்த பணிகளை தவிர்த்து அவற்றை நன்மை நிறைந்த பணிகளாக மாற்றிக்கொள்ளக்கூடிய முயற்சியில் மீனராசிக்காரர்கள் ஈடுபடும் போது ஏழரை சனியாக இருந்தாலும் கூட இந்த வேலையை மிகவும் சிறப்பானதாக உறுதியாக மாற்றிக் கொடுக்கிறாருங்க சுக்கிரன். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாது இந்த வேளையில் ஏழரை சனியாக இருந்தாலும் கூட சுக்கிர தசையோ சுக்கிர புக்தியோ நடைபெறக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக பல்வேறு வகையான வீண் விரய செலவுகளை சுப விரயங்களாகவும் மகிழ்ச்சி நிறைந்த நன்மை நிறைந்த செயல்களாகவும் மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறைவாக உங்களை தேடி வருங்க. அதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையில் இருக்கக்கூடிய காரிய தடைகள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் விலகி எதிர்பார்க்கக்கூடிய மிக சிறப்பான நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாக உங்களை வந்து சேருவதற்கான முதன்மையான யோகமும் நிச்சயமாக வருகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் பெரிய அளவில் சங்கடம் இல்லாமல் அனைத்தையும் மகிழ்ச்சி நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான சூழலும் உண்டு. குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியில் விரய சனியை பூர்த்தி அடைய செய்யக்கூடிய இறுதி தருணத்தில் இருக்கக்கூடிய இந்த வேளையில் ராசியின் உச்ச அதிபதியான சுக்கிரனும் விரயஸ்தானத்தை வலு சேர்க்கக்கூடிய இந்த தருணம் என்பது உறுதியாக உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் விரய செலவுகள் நிச்சயமாக ஏற்படும். ஆனால் விரய செலவுகளை தேவையற்ற விரய செலவுகளாக இல்லாமல் அத்தியாவசியமான விரய செலவுகளாக மாற்றிக்கொள்ளலாம். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் வீட்டிற்கு தேவையான அடிப்படையான வசதிகளை மேம்படுத்துதல் மற்றும் ஆடம்பரமான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழுதல் போன்ற முயற்சியில் ஈடுபடும் போது இந்த விரய செலவுகளையும் சுப விரயங்களாக மாற்றிக்கொள்வதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தடை தாமதம் இல்லாமல் உறுதியாக பெறுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பத்தில் நிலவக்கூடிய பல்வேறு வகையான டென்ஷன்கள், நீண்ட நாட்களாக தீர்க்க முடியாத பல பிரச்சனைகளை கட்டுக்குள் வரக்கூடிய வகையில் சிறப்பான நல்ல முடிவுகளை எடுப்பதற்கான வாய்ப்பு உண்டு. தொலைந்த பொருள் ஒன்றை மீண்டும் கண்டடைந்து மகிழ்வதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக கிடைக்கிறது. திடீரென திருமண பாக்கியம் உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் தாமாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. எனவே வாழ்வில் சந்திக்கக்கூடிய பெரிய அளவிலான சிரமங்கள் மட்டுமல்லாது பல்வேறு வகையான பிரச்சனைகளும் விலகி நல்ல முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்வதற்கான சாத்தியக்கூறுகளும் உறுதியாக இந்த வேளையில் உங்களை தேடி வரும். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இருந்து வரக்கூடிய பல்வேறு வகையான பிரச்சனைகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் சற்று கட்டுக்குள் வருங்க. இருந்தாலும் அலைச்சல்களை தவிர்க்க முடியாது. அதோடு மட்டுமல்லாது சில நேரங்களில் கருத்து மோதல்களும் இருக்கும். எனவே எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பம் தீர வேண்டும் என்றால் சற்று வளைந்து கொடுத்து செல்வது அல்லது சில பிரச்சனைகளிலிருந்து விலகி இருப்பது நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு கை கொடுக்கக்கூடிய வகையில் நல்ல மாறுதலை உறுதியாக கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நிறுவன மாறுதல், இடமாறுதல் போன்றவற்றை சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அப்படி மாற்றங்கள் ஏற்பட்டாலும் அந்த மாற்றம் முன்னேற்றம் தரக்கூடிய வகையில் உத்தியோகம் சார்ந்த பணிகளை திருப்திகரமாக மாற்றிக் கொடுக்கிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் இந்த தருணத்தில் உங்களுடைய சிறு முயற்சி கூட நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உருவாக்கி கொடுக்குங்க. திடீரென வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய வகையில் புதிய ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் மிக சிறப்பாக அமையும். அது மட்டுமல்லாது இந்த வேளையில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். மத்திய மாநில அரசின் ஒத்துழைப்பு, நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல்வேறு வகையான சலுகைகள் போன்றவை இந்த தருணத்தில் தடையின்றி உங்களை வந்து சேரும். எனவே மிக பெரிய அளவில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் கூட முற்றிலுமாக விலகி நல்ல முன்னேற்றத்தை உறுதியாக இந்த வேளையில் சந்திக்க முடியும். அதோடு மட்டுமல்லாது கலைத்துறையின் நாயகன் என்று அழைக்கப்படுகிறாருங்க ராசியின் உச்ச அதிபதியான சுக்கிரன். அவர் விரயத்தில் இருப்பதால் பிரம்மாண்டமான படைப்புகளை இந்த தருணத்தில் மேற்கொள்ள முடியும். சக்திக்கு மீறிய உழைப்பை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தருணமாகவும் மீனராசிக்காரர்களுக்கு கலைத்துறை நிச்சயமாக அமைய போகிறது. ஆனால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாக உண்டு. எனவே பல்வேறு வகையான தடை, தாமதங்கள், சிக்கல்கள் முற்றிலுமாக இந்த தருணத்தில் விலகி முன்னேற்றம் உறுதியாக கிடைக்கும். அரசியல் சார்ந்த பணிகளில் எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தற்போது எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு மாற்றங்களும் நல்ல முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தை உறுதியாக பெற்றுத் தருகிறது. மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் நல்ல முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும். மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் திட்டமிடுவதை காட்டிலும் நல்ல முன்னேற்றத்தை உறுதியாக இந்த தருணத்தில் மீனராசிக்காரர்கள் சந்திக்க முடியும். கல்வியில் முன்னேற்றம் சிறப்பாக உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கும். ஆனால் பல்வேறு வகையில அலைச்சல்களை தவிர்க்க முடியாத சூழல்தான் உண்டு என்பதை திட்டவட்டமாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுகிறாருங்க சுக்கிரன். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடியவராக இருப்பவர் சுக்கிரன். இப்படிப்பட்டவர் விரயத்தில் இருப்பதால் பெண்மணிகள் விரும்பிய சுப விரயங்கள் தடையில்லாமல் உங்களை வந்து சேரும். திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப விரயங்கள் பெண்மணிகளுக்கு தடையில்லாமல் மகிழ்ச்சியை இரட்டிப்பாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய வகையில் உறுதியாக நடைபெறும். அதோடு மட்டுமல்லாது பெண்மணிகள் விரும்பியபடி குடும்பம் சார்ந்த சூழ்நிலையில் இரட்டிப்பு மகிழ்ச்சி உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மீனராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் மீனராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் அனைத்தும் விலகி உறுதியாக தங்களுடைய வாழ்வில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நன்மையும் முன்னேற்றமும் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.